அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, ஞானம் என்பது மனிதனுக்கு மிக முக்கியமான தேவை என்பதை அல்லாஹு குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான். யுஅத்தில் ஹிக்மத மை யஷாஉ வ மை யுஅத்தல் ஹிக்மத ஃபகத் ஊதிய ஹைரன் கசீரா. அல்லாஹு யாருக்கு ஞானத்தை கொடுக்க வேண்டும் என்பதாக விரும்புகின்றானோ அவர்களுக்கு ஞானத்தை தருகின்றான். அப்படி ஞானம் பெற்றவர்கள் அதிக நன்மையை பெறுகிறார்கள் என்பதாக அல்லாஹு குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான். அந்த அடிப்படையிலே அல்லாஹ் எந்த நபிமார்களுக்கெல்லாம் ஞானம் கொடுத்ததை அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டும்போது நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி சொல்லும்போது அல்லாஹ் இப்படி சொல்லி காட்டுகின்றான். வலம்மா பலக அஷுத்தஹு ஆத்தைனாஹு ஹுக்மன் இல்மன். நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வாலிப பருவத்தை அடையும் போது ஞானத்தை அல்லாஹ் கொடுத்ததை சொல்லி காட்டுகின்றான். அடுத்து யஹ்யா நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சிறு குழந்தையாக இருக்கும்போது அல்லாஹ் ஞானத்தை கொடுத்ததை பற்றி சொல்லி காட்டும்போது யா யஹ்யா ஹுதில் கிதாப பிகுவத்தின் வ ஆத்தைனாஹுல் ஹுக்ம சபியன். யஹ்யா நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சிறு வயதாக இருக்கும்போது ஞானத்தை அல்லாஹ் கொடுத்ததை இந்த குர்ஆனுடைய ஆயத்திலே சொல்லி காட்டுகின்றான். அடுத்து பாருங்கள், நபி லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஞானத்தை கொடுத்ததை அல்லாஹ் சொல்லி காட்டும் போது வலக்கது ஆத்தைனா லுக்மான் அல் ஹிக்மத்த, நபி லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு நாம் ஞானத்தை கொடுத்தோம் என்பதாக சொல்லி காட்டுகின்றான். அடுத்து பாருங்கள், நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் ஞானத்தை கொடுத்ததை சொல்லி காட்டும் போது ஃபஹம்னாஹா சுலைமான வகுல்லன் ஆத்தைனா ஹுக்ம வ இல்மன். நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கொடுத்த ஞானத்தை பற்றி அல்லாஹ் இந்த குர்ஆனுடைய ஆயத்திலே சொல்லி காட்டுகின்றான். அடுத்து பாருங்கள், நபி தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்த ஞானத்தை பற்றி சொல்லும்போது வ கத்தல தாவூது ஜாலூத்த வாத்தாஹுல்லாஹுல் முல்க வல் ஹிக்மத்த. தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட ஞானத்தை பற்றி அல்லாஹ் இப்படி சொல்லி காட்டுகின்றான். குர்ஆனிலே யூசுப் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அல்லாஹ்விடத்திலிருந்து ஞானம் பெற்றதை அல்லாஹ் சொல்லி காட்டும்போது நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் இந்த சிந்தனையில் தான் கேட்கிறார்கள். அந்த நபிமார்கள் எப்படி உயரத்தை தொட்டார்களோ, அல்லாஹ்விடத்திலே ஞானத்தை பெற்று உயரத்தை தொட்டார்களோ, அதே ஞானத்தை தானும் பெற்று உயரத்தை பெற வேண்டும் என்ற ஒரு நோக்கத்திலே நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்த துவாவை அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான் பாருங்கள். ரப்பி ஹபிலி ஹுக்ம அல்ஹிக்னி பிஸ்ஸாலிஹின்.
நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் இப்படி துஆ செய்கிறார்கள், யா அல்லாஹ் எனக்கு ஞானத்தை கொடு, வ அல்ஹிக்னி பிஸ்ஸாலிஹின், நல்லோர்களுடன் என்னை சேர்த்து வைப்பாயாக என்பதாக நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் துஆ செய்ததை அல்லாஹ் குர்ஆனில் சொல்லி காட்டும்போது, அதாவது யாராவது நற்செயல் செய்தால் நாம் அவரை கிண்டலாக, கேலியாக, விளையாட்டாக அவரிடத்திலே சொல்வோம், என்ன நற்செயல்கள் செய்கிறீர்கள், ஞானம் புறந்து விட்டதா என்பதாக அவரை கேலி செய்து நாம் இந்த வார்த்தையை சொல்வோம். உண்மையிலே இது கேலிக்குரிய வார்த்தை அல்ல. ஞானம் என்பது ஒவ்வொரு மனிதனுக்கும் கிடைக்க வேண்டும் என்பதை அல்லாஹ் உணர்த்துகிறான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிரார்த்தனையில் அல்லாஹ்விடத்திலே கேட்டு உணர்த்துகிறார்கள். ஆகவே நாமும் ரப்பி ஹபிலி ஹுக்மம் வல்ஹிக்னி பிஸ்ஸாலிஹின் என்ற துவாவை அதிகமாக ஓதுவோம். ஞானம் பெற்றவர்களாக நாம் வாழ்வோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஞானமுள்ளவர்களாக நம்மையும் நம்முடைய குடும்பத்தார்களையும் நம்மளுடைய சந்ததிகளையும் ஆக்கி வைப்பானாக. வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.